நிலவு ஒன்னு நேரில் வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா. நிலவு ஒன்னு நேரில் வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா. அந்த நிலவு சிரிச்சதாலே நான் தூக்கம் மறந்து போனேன். அந்த நிலவு சிரிச்சதாலே நான் தூக்கம் மறந்து போனேன். மனக்கனவு போனதாலே நான் என்ன மறந்து போனேன். அவ எதை வச்சு என்ன பார்த்து சிரிச்சா, ஏன் இதய போட்ட காதல் வழியா பறிச்சா. நிலவு ஒன்னு நேரில் வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா. மல்லிகைப்பூ சந்தன வாசம் அவ நடந்தா தெருவில வீசும். மந்தாரப்பூ அவளது நேசம் ரகசியமா ராவுல பேசும். மல்லிகைப்பூ சந்தன வாசம் அவ நடந்தா தெருவில வீசும். மந்தாரப்பூ அவளது நேசம் ரகசியமா ராவுல பேசும். சிரிக்கத்தான் என்ன மயக்கத்தான் எச பாட்டு பாடி போச்சு. அள்ளி மலரத்தான் தொட்டு பறிக்கத்தான் புது வேகம் கூடி போச்சு. என் மனச சூச்சத்தில் தானே சுருக்கு போட்டளவதானே. என் மனச சூச்சத்தில் தானே சுருக்கு போட்டவ அவதானே. என் கனவுக்கும் நினைவுக்கும் தானே ஒரு பாட்டு தந்தாளே. என் கனவுக்கும் நினைவுக்கும் தானே ஒரு பாட்டு தந்தாளே. நிலவு ஒன்னு நேரில் வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா. வெட்ட வெளி பொட்டல் தானே அவ நடக்கிற சோலையாகும். வேப்பம் பூவும் கூட இவ அங்க தொட்டா சர்க்கரையாகும். வெட்ட வெளி பொட்டல் தானே அவ நடந்தா சோலையாகும். வேப்பம் பூவும் கூட இங்கே அவ தொட்டா சர்க்கரையாகும். சிரிக்கிறா கொள்ளையடிக்கிறா நெஞ்சில் ஏதேதோ பண்ணுறாளே.
சிரிக்கிறா கொள்ளையடிக்கிறா நெஞ்சில் ஏதேதோ பண்ணுறாளே. உள்ளே இழுக்கிறா என்ன உழுக்கிறா என்ன கொல்லாம கொல்லுறாளே. அவ வருகிற பாதையில தானே தினம் காத்து கிடப்பேன் நானே. அவ தருகின்ற மொழியில தானே புது பாட்டு படிக்கின்றேன் நானே. நிலவு ஒன்னு நேரில் வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா. நிலவு ஒன்னு நேரில் வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா. அந்த நிலவு சிரிச்சதாலே நான் தூக்கம் மறந்து போனேன். அந்த நிலவு சிரிச்சதாலே நான் தூக்கம் மறந்து போனேன். மனக்கனவு போனதாலே நான் என்ன மறந்து போனேன். அவ எதை வச்சு என்ன பார்த்து சிரிச்சா, ஏன் இதயம் பூட்ட காதல் வலியா பறிச்சா. நிலவு ஒன்னு நேரில வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா.